السلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால தரப்பட்ட ஒரு பெரிய அருள், ஒரு பெரிய பிளெஸிங், ஒரு பெரிய ஒரு நிஅமத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துக்கு இந்த குர்ஆனுடைய நிஅமத்தை தந்திருக்கிறான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அதோட அல்லாஹ்ட ஒரு பெரிய நிஅமத் தான் எங்களை நிறைய பேருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன ஓதக்கூடிய பாக்கியத்தையும் குர்ஆன ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தையும் தந்திருக்கிறான். இன்னும் நிறைய பேருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கும் ஒரு படி மேல குர்ஆன்ல சில பாகங்களை மனனம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை, அந்த நிஅமத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அதுக்கும் ஒரு படி மேல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் சில பேருக்கு முழு குர்ஆனையும் மனனம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, குர்ஆனை ஓத தெரியாதவர்கள், குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காதவங்க, அவங்களுக்கும் அல்லாஹ் இந்த உம்மத்துல உள்ளவர்களுக்கு எந்த எஃபர்ட்டும் இல்லாம அவங்களுக்கும் ஒரு பாக்கியம் கொடுத்திருக்கிறான். என்னன்னு சொன்னா, குர்ஆனை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை, குர்ஆனை கேட்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை தந்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆனா அன்பார்ச்சுனேட்லி கவலைக்குரிய விஷயம் என்ன என்று சொன்னா, we don't get the opportunity to ponder over the verses of Quran. We don't get the opportunity to make tadabbur and tafakkur in the ayat of the Quran. Quran da என்ன? அல்லாஹ் தன்னுடைய அடிமைகளோட, தன்னுடைய அடியார்களோட ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கொள்றதுக்கு விருப்பப்படுறான். உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு லெட்டர் ஒன்று வருது, ஒரு மினிஸ்டர் கிட்ட இருந்து, பிரசிடென்ட் கிட்ட இருந்து, இல்லாட்டி அம்பாசிடர் கிட்ட இருந்து. பிரான்சுக்கு விசா அப்ளை பண்ணிருக்கிறீங்க, இல்லாட்டி ஸ்டேட்ஸுக்கு விசா அப்ளை பண்ணிருக்கிறீங்க. வருது லெட்டர் பிரெஞ்சுல, இல்லாட்டி ஸ்பானிஷ்ல வருது, இல்லாட்டி ரஷ்யன்ல வருது. என்ன இது லெட்டர் ரஷ்யன்ல வந்திருக்குது, ஸ்பானிஷ்ல வந்திருக்குது, ஒன்று விளங்குது இல்லை, ஒதுக்கிடுவீங்களா? இல்ல, அந்த நாட்டுக்கு போயிட்டு சேரணும். நான் பிரான்ஸ்ல லேண்ட் ஆகணும்னு சொன்னா இது எப்படியாவது நான் சார்ட் அவுட் பண்ணணும். பிரெஞ்சு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட போயிட்டு லாங்குவேஜ் பேரியர் இருந்தாலும் இதுல என்ன சொல்லிருக்குது, எந்த விசாவை அப்ரூவ் பண்ணிக்கிறானா, கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ஸ்பானிஷ்ல இருக்குது லெட்டர். போறாரு ஸ்பானிஷ் தெரிஞ்ச ஒருத்தர் கிட்ட. இந்த லெட்டர்ல என்ன சொல்லிக்குது? என் விசாவை அப்ரூவ் பண்ணிக்கிறானா? எம்பசிடர் என்ன சொல்ல வாரான்? ஹை கமிஷன் என்ன சொல்லுது? கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை தந்திருக்கிறான். எப்பயாவது நானும் நீங்களும் எஃபர்ட் போட்டிருப்போமா? அல்லாஹ் என்ன சொல்ல வாரான்? அல்லாஹ் தன்னுடைய அடிமைகளுக்கு, தன்னுடைய அடியார்களுக்கு குர்ஆன்ல என்ன சொல்ல வாரான்? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றது தலப்பா கட்டினாக்களுக்கு மட்டும் இல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறது ஜுப்பா உடுத்திருக்கிறார்களுக்கு மட்டும் இல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறது தாடி வச்சாக்களுக்கு மட்டும் இல்ல. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, குர்ஆன்ல ஒரு ஆயத் இருக்குது. அந்த ஆயத்துடைய விஷயத்துல ஹஸ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத், ஹஸ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேரும் சொன்னாங்க, கரஅத்துல் குர்ஆன மின் அவ்வலிஹி இலா ஆஹிரிஹி ஃபமா வஜத்து ஆயத்தன் அஜ்மல மின்ஹு வ அர்ஜா மின்ஹு. I have recited the Quran from beginning till the end. I have recited the Quran from cover to cover, but I haven't found an ayat which is more beautiful than this ayat. சொல்றாங்க, குர்ஆன ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நான் ஓதிருக்கிறோம். யாரு? அப்துல்லா பின் மஸ்ஊத், அலி பின் அபி தாலிப் ரெண்டு பேரும் சொல்றாங்க, இதை விடவும் ஒரு சிறந்த ஆயத், இதை விடவும் ஒரு அழகான ஆயத்தை நாங்க கண்டதில்லை என்பதாக. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அந்த ஆயத் என்ன? அந்த ஆயத் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபூ அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். Allah says in the Holy Quran, Oh my banda, oh my slaves, those who have transgressed against the commands of Allah, those who have disobeyed the commands of Allah, those who have disregarded the commands of Allah, do not lose hope, do not run away from the mercy of Allah subhanahu wa ta'ala. Inna Allah yaghfiru dhunuba jami'a. Indeed, Allah the Azza wa Jal, He forgives the sins entirely. Innahu huwal ghafurur rahim. Indeed, He is most merciful and most forgiving. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் என்ன சொல்றான்?
என்னுடைய அடிமைகளே, என்னுடைய அடியார்களே. எப்படியாப்பட்ட அடிமைகள், எப்படியாப்பட்ட அடியார்கள்! பாவம் செஞ்சு செஞ்சு பாவத்துக்கு மேல பாவம், பாவத்துக்கு மேல பாவம், பாவத்துக்கு மேல பாவம், இதுக்கு மேல பாவம் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா பாவத்தையும் செஞ்சு தன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டவர்கள், தன்னுடைய வாழ்க்கையை அழிவுல போட்டுக் கொண்டவர்கள், அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியானே, என்னுடைய அடிமையே, லா தக்னது, லா தக்னது, லா தக்னது, என்னுடைய அடிமையே, ஓண்ட அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விட்டும் நீ தூரமாகாத, உன்னுடைய அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விட்டும் நீ நிராசையாகாத. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் இருக்கிறானே, அவன் அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிக்க கூடியவன். அது எவ்வளவு மோசமான பாவமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது எவ்வளவு கேவலமான பாவமாக இருந்தாலும் பரவாயில்ல, யார்ட கதவு உலகத்துல மூடினாலும் பரவாயில்ல, உனக்கு அல்லாஹ்ட கதவு திறந்திருக்குது. நீ அல்லாஹ் கிட்ட போ, உனக்கு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கிடைக்கும். அல்லாஹ் இருக்கிறானே, அவன் மிகவும் இரக்கமானவன், அவன் மிகவும் மன்னிக்க கூடியவன். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நான் ஏன் சொன்னேன் என்றா, குர்ஆனுடைய ஆயத்தை நாங்க ஒவ்வொருத்தரும் ஆராய்ச்சி செய்யணும், ஆய்வு செய்யணும், குர்ஆனுடைய தஃப்சீருடைய கிளாஸ்ல உட்காரணும், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தத்தை விளங்கணும், சூரத்துல் இஹ்லாசுடைய அர்த்தத்தை விளங்கணும். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த ஆயத்துடைய விஷயத்துல இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு கோல்டன் பாயிண்ட் எழுதுறாங்க. இந்த ஆயத்துடைய விஷயத்துல இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃப்சீர்ல ஒரு கோல்டன் பாயிண்ட் எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க? இந்த ஆயத்துடைய ஃபார்மேஷனை பாத்தீங்க என்று சொன்னா, இந்த ஆயத்துடைய சிஸ்டத்தை பாத்தீங்க என்று சொன்னா, அல்லாஹ் யஸ்துருனா சும்ம யுனாதீனா சும்ம யக்ஃபிரு லனா சும்ம யுஹிப்புனா சும்ம யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் மினல் ஹஸனாத். What a deal, my brothers. What a deal, my brothers. உலகத்துல எங்க ஒரு இப்படி டீல் ஒன்று கிடைக்கும்? உலகத்துல எங்க இப்படி ஆஃபர் ஒன்று கிடைக்கும்? பேசுறது யாரு? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ். வணங்குறதுக்கு தகுதியானவன் அவனை தவிர வேற யாரும் இல்லை. जो ला कहा ओ ला हुआ, ओ ला भी उसमें ला हुआ, जुज ला हुआ, कुल ला हुआ, फिर क्या हुआ? अल्लाह हुआ. அல்லாஹ்ட மக்காம் என்ன? அல்லாஹ்ட ஸ்டேட்டஸ் என்ன? அல்லாஹ்ட ஸ்டாச்சர் என்ன? அல்லாஹ்ட பொசிஷன் என்ன? ரப்புல் ஆலமீன்.
அகிலத்தாரின் இரட்சகன் அல்லாஹ் வந்து சொல்றான், பாவம் செஞ்ச அடிமைகளை பார்த்து, என்னுடைய அடிமையே, என்னுடைய அடியானே. அல்லாஹ் சொல்லல்ல, ஏ ஜினா செஞ்சவனே, ஏ குடிக்காரனே, ஏ பொய் சொல்லக்கூடியவனே, ஏ ஏமாத்தம் செய்யக்கூடியவனே, ஏ களவெடுத்தவனே என்று சொல்லி அல்லாஹ் யார்ட மானத்தையும் வாங்கல்ல. அல்லாஹ் ஒத்தர்ட இஸ்ஸத்தை, ஒத்தர்ட மரியாதையை ப்ரொடெக்ட் பண்ணான், பிரிசர்வ் பண்ணான். பாவம் செஞ்சதுக்கு பின்னாலையும் வாழ்க்கை நாசம், வாழ்க்கை முடிஞ்சி, அதுக்கு பிறகும் அல்லாஹ் சொல்றான், நீ இன்னுமே அடிமைத்தான், நீ என்னைய விட்டு தூரமா காட்டிலும் நான் உன்னை விட்டும் தூரமாக மாட்டேன். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னுடைய அடிமையே, என்னுடைய அடியானே. அல்லாஹ் யஸ்துருனா சும்மா யுனாதீனா. பாவம் செஞ்சவன் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறதுக்கு முத அல்லாஹ் அவனுக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டான். பாவம் செஞ்சவன் அல்லாஹ் கிட்ட போவல்ல, அவன் பாவம் செஞ்சவன் அல்லாஹ் கிட்ட போறதுக்கு முன்னால அல்லாஹ் இன்விடேஷன் கொடுத்துட்டான். சும்மா யுனாதீனா சும்மா யக்ஃபிரு லனா. அதுக்கு பின்னால பாவம் செஞ்சவன் தன்னுடைய பாவத்தை வருந்தி அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பாவங்களையும் மன்னிக்கிறான். சும்மா யுஹிப்புனா, அல்லாஹ்வோட ஆஃபர் அதோட முடியறதில்லை. அதுக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய இரக்கம், தன்னுடைய லவ், தன்னுடைய அன்பை ப்ராமிஸ் பண்றான். நீ பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டாய் என்று சொன்னா உன்னோட பாவங்களையும் மன்னிப்பேன், என் இரக்கம், என் அருள், என் ரஹ்மத்தையும் நான் உனக்கு தருவேன். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வோட டீல் இதோட முடியுதா? இன்னும் முடியல. இந்த ஆயத்துல அல்லாஹ்வோட டீல் இன்னும் முடியல. இந்த ஆயத்துல அல்லாஹ்வோட டீல் இன்னும் முடியல. சும்ம யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் மினல் ஹஸனாத். உலகத்துல எங்கேயுமே கிடைக்காத ஒரு டீல், உலகத்துல எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஆஃபர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிமை பாவம் செஞ்சதுக்கு பின்னால பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான், அவனோட அரக்கப்படுறான், அவனை விரும்புறான், அவனை பொருந்திக் கொள்றான். அதுக்கு பின்னால அவனுடைய பாவங்களை நன்மைகளாக மாத்துறான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இது அல்லாஹ்வுடைய இரக்கம், இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். இது விளங்கணும் என்று சொன்னா அல்லாஹ்வுடைய குர்ஆனை விளங்கணும். ஹம்மாத் பின் அபி சுலைமான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யார் அவங்க? அனஸ் பின் மாலிக்குடைய ஸ்டூடெண்ட், இப்ராஹிம் அன்-நஹஈயுடைய ஸ்டூடெண்ட்.
அபூ ஹனீஃபாவுடைய உஸ்தாத் சொல்றாங்க, நாளைக்கு கியாமத்துடைய நாளையில நாளைக்கு கியாமத்துடைய நாளையில நான் அல்லாஹ்க்கு முன்னால ஒரு பாவியாக நின்றேன் என்று சொன்னா, நாளைக்கு கியாமத்துடைய நாளையில நான் அல்லாஹ்க்கு முன்னுக்கு ஒரு பாவியாக நிக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் எனக்கு ஒரு சான்ஸ தந்தான் என்று சொன்னா, choose between me and your parents. உனக்கு கேள்வி கணக்கு கேட்கிற விஷயத்துல, உன்னைய இன்டரோகேட் பண்ற விஷயத்துல எனக்கும் உன்னோட பெற்றோர்களுக்கும் மத்தியில நீ ஒத்தரை சூஸ் பண்ணு சொல்லி அல்லாஹ் எனக்கு ஒரு ஆப்ஷன் தந்தான் என்று சொன்னா, சொல்றாங்க, I will choose Allah over my parents. சொல்றாங்க, என் தாய் தந்தைகளை விட என்னைய கேள்வி கணக்கு கேட்கிற விஷயத்துல நான் அல்லாஹ்வை தான் சூஸ் பண்ணுவேன். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, சொல்றாங்க, என்று சொன்னா நான் விளங்கியிருக்கிறேன், என் வாழ்நாள்ல நான் விளங்கியிருக்கிறேன், ஏன் அல்லாஹ் இருக்கிறானே அவன் என் தாய் தந்தைகளை விட என்னுடைய பெற்றோர்களை விடவும் என்னை நேசிக்கக்கூடியவன். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு அழகான ஹதீஸ், லம்மா கதல்லாஹுல் ஹல்க கதப கிதாபன் ஃபஹுவ இன்தஹு ஃபௌக அர்ஷிஹி இன்ன ரஹ்மதி சபகத் கதபி وفي رواية أخرى إن رحمتي غضبت غضبي. So when Allah subhanahu wa ta'ala created the mankind, He wrote on His throne, He wrote on His arsh. அல்லாஹ் தன்னுடைய அரிசின் மீது எழுதினான். அல்லாஹ் தன்னுடைய அரிசிக்கு மேலே எழுதுறேன்னு சொன்னா எவ்வளவு ஒரு சிக்னிபிகண்டான ஒரு விஷயமாக இருக்கும், அல்லாஹ்க்கு எவ்வளவு இம்பார்ட்டன்டான எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். அல்லாஹ் தன்னுடைய அரிசின் மீது எழுதினான், இன்ன ரஹ்மதி சபகத் கதபி. ஏந்த அடிமை எவ்வளோ பாவங்கள் செஞ்சாலும் பரவாயில்ல, ஏந்த அடிமை எனக்கு எவ்வளோ மாற்றம் செஞ்சாலும் பரவாயில்ல, ஏந்த அரக்கம் இருக்குதே ஏந்த கோபத்தை மிகச்சிருச்சு, ஏந்த அரக்கம் இருக்குதே ஏந்த கோபத்தை சர்பாஸ் பண்ணிருச்சு. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதுதான் அல்லாஹ்வுடைய அரக்கம், இதுதான் அல்லாஹ்வுடைய காதல், இதுதான் அல்லாஹ்வால தரப்படக்கூடிய அன்பு, இதுதான் அல்லாஹ்வால தரப்படக்கூடிய லவ். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த பாண்ட், இந்த ரிலேஷன்ஷிப் இது உலகத்துல யார்கிட்டயுமே கிடைக்காது, யார்கிட்ட இருந்தும் கிடைக்காது. கடைசியாக ஒரு ஹதீஸ சொல்லி முடிச்சுக் கொள்றேன். முஸ்லிம் ஷரீஃப்ல வரக்கூடிய ஹதீஸ், மிச்சம் அழகான ஹதீஸ். என் வாழ்க்கையில வாசிச்ச அழகான ஹதீஸ்கள் ஆகவும் ஒரு அழகான ஒரு ஹதீஸ், அல்லாத அரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஹதீஸ். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. பாபு ஆஹிரு my யத்ஹுலுல் ஜன்னா, the final person to enter Jannah. நாளைக்கு கியாமத்துடைய நாளையில கடைசியாக சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, நாளைக்கு கியாமத்துடைய நாளையில கடைசியாக சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர் யாராக இருப்பாரு? அவர் நரகத்திலிருந்து வெளியே வருவார். கடைசியாக சொர்க்கத்துக்கு போறாரு, நரகத்திலிருந்து வெளியே வாராரு. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, நரகத்திலிருந்து வெளியே வந்து நரகத்தை பார்த்து சொல்லுவாரு, தபாரக்கல்லதி நஜ்ஜானி மின்க, தபாரக்கல்லதி நஜ்ஜானி மின்க, கத் அஅதானி அல்லாஹு ஷைஅன் மா அஅதாஹு அஹதன் மினல் அவ்வலீன வல் ஆகிரீன். Glory be to Allah, praise be to Allah, the one who saved me from you. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. என்னைய உன்னிடத்திலிருந்து காப்பாத்தின அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கத் அதானி அல்லாஹு ஷைஅன் மா அஅதாஹு அஹதன் மினல் அவ்வலீன வல் ஆகிரீன். அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிற நிஅமத் இருக்கிறதே, இது எனக்கு முன்னால யாருக்கும் கொடுக்கப்படவும் இல்லை, எனக்கு பிறகு யாருக்கும் கொடுக்கப்பட போவதும் இல்லை. ஏ இவர்தான் கடைசியாக சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர், அதே போல இவர்தான் கடைசியாக நரகத்திலிருந்து வெளியேவும் வர போறாரு. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல அழகாக டிஸ்கிரைப் பண்ணினாங்க. யம்ஷி மர்ரத்தன் வயக்பு மர்ரத்தன் வதஸ்ஃபஉ அன்-நாரு மர்ரத்தன். He will be walking, he will stumble, he will fall on his face and the fire of Jahannam will burn him. He will stumble, he will fall on his face and the fire of Jahannam will be burn him. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, நரகத்திலிருந்து வெளியே வந்து இவர் சொர்க்கத்தை நோக்கி நடப்பாரு. நரகத்திலிருந்து வெளியே வந்து இவர் சொர்க்கத்தை நோக்கி நடப்பாரு, சொர்க்கத்தை நோக்கி நடப்பாரு. இவர் கீழே விழுவாரு, நரகத்துடைய நெருப்பு இவரை தீண்டும். மீண்டும் எழும்புவாரு. யம்ஷி மர்ரத்தன் வயக்பு மர்ரத்தன் வதஸ்ஃபஉ நாரு மர்ரத்தன். மறுபடம் சொர்க்கத்தை நோக்கி நடப்பாரு, இவர் மாட்டிப்பட்டு விழுவாரு, நரகத்துடைய நெருப்பு இவரை தீண்டும். மறுபணம் எழும்புவாரு, மறுபணம் சொர்க்கத்தை நோக்கி நடப்பாரு. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, தூரத்துல ஒரு மரம் விளங்கும்.
தூரத்துல ஒரு மரம் விளங்கும். அல்லாஹ் கிட்ட சொல்லுவாரு, யா அல்லாஹ், இந்த மரத்துக்கிட்ட என்னைய கூட்டி போ, எனக்கு இந்த மரத்துடைய நிழல் தேவை. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, நான் உனக்கு இதை தந்தேன் என்று சொன்னா நீ இன்னும் கேட்பாய். சொல்லுவான், யா அல்லாஹ், இல்ல, we make a contract here, we make a deal here. இதுக்கு பிறகு நான் உனக்கிட்ட ஒன்றும் கேட்க போறதில்ல, என்னை இந்த மரத்துக்கிட்ட கூட்டி போயா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், மரத்துக்கிட்ட போ. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இவர் நடந்து நடந்து அந்த மரத்துக்கிட்ட போவாரு. அதுக்கு பின்னால இன்னும் கொஞ்சம் தூரத்துல இன்னொரு மரம் விளங்கும். சொர்க்கத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது, சொர்க்கத்துக்கு நோக்கி நடந்து கொண்டிருக்கிறாரு. ஹீட் தாங்கேலா, சூடு தாங்கேலா. சொர்க்கத்தை நோக்கி இன்னொரு மரம் வளருது. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் கிட்ட சொல்லுவாரு, யா அல்லாஹ், என்னை அந்த மரத்துக்கிட்ட கூட்டி போ, இந்த மரம் அந்த மரத்தை விட சிறந்ததாக இருக்குது யா அல்லாஹ், என்னைய நீ அந்த மரத்துக்கிட்ட கூட்டி போ. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், இப்னு ஆதம், we made a contract here, we made a deal here. நான் இப்ப கான்ட்ராக்ட் ஒன்று எழுதினோம், நீ சொன்னா இதுக்கு போற ஒன்றும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லுவான், யா அல்லாஹ், இதுதான் நான் உனக்கிட்ட கடைசியாக கேட்கிறது, யா அல்லாஹ், அந்த மரத்துக்கிட்ட என்னை கூட்டி போ. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை அலோவ் பண்ணுவான், இவன் அந்த மரத்தை நோக்கி போவான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இன்னும் கொஞ்ச நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு மரத்தை ஒதுக்கி வைப்பான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ஆனா இந்த நேரத்துல என்ன நடக்கும்? அந்த மரம் சொர்க்கத்துடைய வாசல்ல இருக்கும். அல்லாஹ் கிட்ட சொல்லுவான், யா அல்லாஹ், என்னைய இந்த மரத்துக்கிட்ட கூட்டி போ. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுவான், நாங்க கான்ட்ராக்ட் ஒன்று போட்டிருக்கிறோம், இங்க டீல் ஒன்று சைன் பண்ணிருக்கிறோம், நீ சொன்னா இதுக்கு மிச்சம் ஒன்றும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லுவான், இல்ல யா அல்லாஹ், அது கிட்ட கடைசியாக கேட்கிறேன் யா அல்லாஹ். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் அவனை அலோவ் பண்ணுவான், இவன் அந்த மரத்தை நோக்கி நடப்பான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அந்த மரத்துக்கு கிட்ட வந்ததுக்கு பின்னால இவர் சொர்க்க வாசல்ல இருக்கிறாரு. சொர்க்க வாசல், சொர்க்கத்துடைய கேட். இப்ப சொர்க்கவாசிகளுடைய சத்தம் கேக்குது. இவரால கண்ட்ரோல் பண்ண ஏலா, இவரால பொறுத்து கொள்றதுக்கு ஏலா. அல்லாஹ் கிட்ட கேப்போமா வானமா, கேப்போமா வானமா? கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, let's breach the contract. அல்லாஹ் கிட்ட சொல்லுவான், யா அல்லாஹ், இதுக்கு மேலா எனக்கால என்னால பொறுக்கேலா யா அல்லாஹ், சொர்க்கத்துள்ளுக்கு காலடி மட்டும் வைக்கிறதுக்கு எனக்கு அனுமதித்தா யா அல்லாஹ், எனக்கு சொர்க்கத்துள்ளுக்கு போறதுக்கு அனுமதித்தா, எனக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. எவ்வளவு பெரிய சொர்க்கம், எவ்வளவு சைஸ் சொர்க்கம், அது ஒன்றும் தேவையில்ல, எந்த ஒரு டிஸ்கிரிப்ஷனும் தேவையில்ல, எந்த இவாலுவேஷனும் தேவையில்ல, சொர்க்கத்துள்ளுக்கு போறதுக்கு மட்டும் அனுமதித்தா.
கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பார்த்து சொல்லுவான், யப்ன ஆதம், யப்ன ஆதம், மா யுஸ்ரீனி மின்க, மா யுஸ்ரீனி மன்க. Oh son of Adam, what will stop you from questioning me? What will stop you from asking me? அல்லாஹ் சொல்லுவான், ஏ ஆதமுடைய மகனே, நீ எப்ப கேள்வி கேட்கறத நிப்பாட்டுவாய்? நீ எப்ப கேள்வி கேட்கறத நிப்பாட்டுவாய்? Will you be happy? Will you be content if I have to give you a Jannah which is the size of this dunya and something similar to that? நீ சந்தோஷப்படுவியா? நீ பொருந்திக் கொள்ளுவியா? நான் உனக்கு ஒரு சொர்க்கம் தாரேன், அந்த சொர்க்கத்துடைய அளவு இந்த துன்யாவுடைய சைஸ், இந்த துன்யாவுடைய அளவு, இன்னும் அதே போல இன்னொன்றை நான் உனக்கு தாரேன், நீ பொருந்திக் கொள்வியா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பார்த்து கேட்பான். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அந்த அடிமைக்கு ஷொக்க தாங்கேலா. அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் கிட்ட சொர்க்கத்துள்ளுக்கு போறதுக்கு மட்டும் தான் அனுமதி கேட்டேன். அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துட அளவு அதை பார்த்து இன்னொரு மடங்கு நான் உனக்கு சொர்க்கம் தாரேன் என்று சொல்லி இவன் அல்லாஹ்வை பார்த்து கேட்பான், அதஸ்தஹ்சிஉ மின்னி வ அன்த ரப்புல் ஆலமீன். Oh Rabb, are you making a mockery out of me? Are you joking with me while you being the king of the universe, while you being the Lord of the heavens and the earth? யா அல்லாஹ், நீ யாரு? அகிலத்தாரின் இரட்சகன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். யா அல்லாஹ், நீ என்னையோட ஜோக் அடிக்கிறியா? யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ என்னையோட தமாஷ் பண்றியா? யா அல்லாஹ், நான் உனக்கிட்ட கேட்டது சொர்க்கத்திற்கு கால வைக்கிறதுக்கு, நீ எனக்கு சொல்றாய் இந்த உலகத்துடைய சைஸ், இந்த உலகத்துடைய அளவு ஒரு சொர்க்கம் தாரன் என்று சொல்லி. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுவான், லா அஸ்தஹ்சிஉ மின்க, நான் இங்க ஜோக் அடிக்கல, நான் இங்க தமாஷ் பண்ணல. வலாகின்னி காதிருன் அலா மா அஷா. But I have the power, I have the strength, I have the capacity to do what I wish for. அல்லாஹ் சொல்லுவான், இது சீரியஸ் டிஸ்கஷன், நான் ஜோக் அடிக்க வரல, நான் தமாஷ் பண்ண வரல. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுவான், எனக்கு சக்தி இருக்குது, எனக்கு பவர் இருக்குது, நான் விரும்புவதை நான் செய்யக்கூடியவன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த ஹதீஸ ரிவாயத் செஞ்ச ஹஸ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்துல சிரிப்பாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, என்னத்துக்கு சிரிக்கிறீங்க? சொன்னாங்க, இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிரிச்சாங்க. நாங்க ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்டோம், யா ரசூலுல்லாஹ் ஏன் சிரிச்சீங்க? கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அந்த கட்டத்துல அந்த அடிமை கிட்ட அந்த அடிமை அல்லாஹ்விடத்துல கேட்பான், அத்தஸ்தஹ்சிஉ மின்னி. யா அல்லாஹ், என்ன ஜோக் அடிக்கிறியா யா அல்லாஹ்? ஏ, அவனால நம்ப இயலாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கிறான். அவனால நம்ப இயலாத ஒரு ரிவார்டு அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கிறான். அல்லாஹ் கிட்ட கேட்பான், அல்லாஹ் என்ன ஜோக் அடிக்கிறியா யா அல்லாஹ்? கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சிரிச்சதுக்குரிய காரணம் மின் திஹ்கி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னா இந்த இடத்துல அல்லாஹ்வே சிரிச்சிருவான். இந்த இடத்துல அவன் கேட்ட கேள்வியை பார்த்து அல்லாஹ்வே சிரிச்சிருவான். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அகீதாவுடைய உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, அல்லாத சிரிப்புன்னு சொன்னா நாங்கள் சிரிக்கிற மாதிரி சிரிப்பில்ல, அல்லாஹ்வுடைய சிரிப்புன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய சிரிப்புன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய சிரிப்பு என்று சொன்னா அல்லாஹ்வுடைய அன்பு. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இதுதான் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அன்பு, இதுதான் அல்லாஹ்வுடைய காதல், இதுதான் அல்லாஹ்வுடைய இரக்கம், நிரந்தரமான இரக்கம். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, உண்மையான ஒரு பண்ட், உண்மையான ஒரு ரிலேஷன்ஷிப். ஆனாலும் கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறது நாங்க அல்லாஹ்வை அடையிறதுக்காக வேண்டி. அதே போல கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த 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 ரமதானுடைய மாதம் ஏ அல்லாஹ்விடத்துல இவ்வளவு பெரிய பொறுமதியான ஒரு மாதம், இவ்வளவு பெரிய ஒரு சிக்னிபிகன்ட் ஹோல்ட் பண்ணுது, இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த குர்ஆனை நாங்க விளங்குறதுக்கு அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் தான் இந்த ரமதானுடைய சந்தர்ப்பம். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அதற்குண்டான எஃபர்ட்டை நாங்க போடணும், அதற்குண்டான ஜூத நாங்க செய்யணும், அதற்குண்டான ஸ்டெப்பை நாங்க எடுக்கணும். அல்லாஹ்வுடைய குர்ஆனை விளங்கணும், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை விளங்கணும், அல்லாஹ்வுடைய கலாமை விளங்கணும், அவர்களுக்குரிய அல்லாஹ்க்குரியவர்களாக நாங்க மாற வேண்டும். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இன்றைக்கு எங்களோட நிலைமையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா இது அல்லாஹ்வுக்கு மட்டும் தகுதியான உள்ளம். இந்த உள்ளம் இருக்குதே, இதுல இருக்கிற இடம் இது அல்லாஹ்க்கு மட்டும் தகுதியானது. ஆனா இதுல நாங்க அல்லாஹ்வை தவிர மத்த எல்லாத்துக்கும் இடத்தை கொடுத்துட்டோம். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தமான இந்த உள்ளத்துல அல்லாஹ் அல்லாத எல்லாத்துக்கும் நாங்க இடத்தை கொடுத்துட்டோம். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை நாங்க விளங்கல்ல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாங்க விளங்கல்ல, அல்லாஹ்வுடைய கருணையை நாங்க விளங்கல்ல. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல்மார்கள், அல்லாஹ்வுடைய சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய அர்த்தத்தை விளங்கினாங்க. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் அவங்க உருவாக்கினாங்க.
அல்லாஹ்வோட ஒரு ஸ்ட்ராங் பாண்ட் அவங்க உருவாக்கினாங்க. தக்பீர் கட்டிக்கொள்ள ஏலா, அல்லாஹு அக்பர் என்று சொல்லி சூரா ஃபாத்திஹாவை ஆரம்பிப்பாங்க. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, சூரா ஃபாத்திஹாவை முடிச்சு கொள்றதுக்கு சீவன் இல்ல. ஏன் என்று சொன்னா குர்ஆனுடைய அர்த்தம் விளங்குது. ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, கான ரஜுலன் பக்காஅன், மிகவும் அழக்கூடியவராக இருந்தாலே, ஆனாலும் இதா கர அல் குர்ஆன லா யம்லிகு ஐனைஹி, குர்ஆனை திறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களோட கண்களை அவங்களால கண்ட்ரோல் பண்ண ஏலா, அழுவாங்க, ஏங்கி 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 அழுவாங்க. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயம் இப்னு மாஜால வருவது. அப்துல்லா பின் ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் பள்ளி உள்ளுக்கு வாரேன், உமர் பள்ளி உள்ளுக்கு ஓதுறாங்க, இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ் சொல்றாங்க, பள்ளி உள்ளுக்கு வாரேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுறாங்க, இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ் வ அன அஸ்மஉ நஜீஷ உமர் வ அன ஃபீ ஆகிர் ஸஃபி, பள்ளியில கடைசி சஃப்ல இருக்கிறேன், உமருடைய உள்ளம் கொந்தளிக்குது, அல்லாஹ்வுடைய குர்ஆன ஓதி உமருடைய அழுக, உமருடைய கதறல் பள்ளியில கடைசி சஃப்ல இருந்து எனக்கு கேக்குது. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இது ஏலாத விஷயம் ஒன்று இல்ல. இது ஏண்டையும் உங்களுடையும் வாழ்க்கையில வாரது ஹைலி பாசிபிள், மிச்சமேலுமான ஒரு விஷயம். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த நோம்புடைய பாக்கியம் அல்லாஹ்வால தரப்பட்ட பாக்கியம். எப்படி குர்ஆன் ஓதுறதுக்கு நாம் டைம் கொடுக்கிறோமோ, எப்படி குர்ஆனை கேட்கறதுக்கு நாம டைம் கொடுக்கிறோமோ, அதே போல குர்ஆனுடைய ஆயத்துக்களை அர்த்தங்களை விளங்குறதுக்கும் நாங்க ஒரு டைம் ஒதுக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்கட பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், குற்றங்கள் குறைகள் தப்புகளை மன்னிச்சிரு யா அல்லாஹ், எங்கட நோன்பை ஏத்துக்கோ யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்கட நோன்பை ஏத்துக்கோ யா அல்லாஹ், எங்கட நோன்புல உள்ள குறைபாடுகளை வச்சு யா அல்லாஹ் எங்கட நோன்பை திருப்பி அனுப்பிடாதே யா அல்லாஹ், எங்கட முகத்துல தூக்கி அடிச்சிடாதே ரப்பே, எங்கட பாவங்களை மன்னிச்சு எங்களை பொருந்திக்கோ யா அல்லாஹ். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.